ஹாய் வணக்கம். நான் Packia, Packia three sixty. நீண்ட நாட்கள் பிறகு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம பாம்பன் ஒர்க் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பாம்பன் ஒர்க் ஷாப் சொல்கிறேன், சாரி, அந்த சென்ட்ரு பீச்சோட ஒர்க் ஷாப்புக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த வேலை முடிஞ்சிருச்சு. அந்த தூணுமே வந்து பேஸ் தூணுக்கு அடுத்து அடுத்த தூண் போட்டாங்க. அப்புறம் நம்ம இங்கே ஒர்க் ஷாப்பு கவனிக்கலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் வேலை கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த பாலத்தை நகர்த்துறதுக்கு உண்டான வேலையும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் அதில் முன் பார்க்குறீங்க, அந்த பாலம் வந்து அந்த முன்ன இருந்த அந்த பேஸ்மெண்ட்டத்தை விட்டு ஒரு ரெண்டு அடிக்கு மூணு அடிக்கு மேலே மேலேயே கிளப்பி வச்சுருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்குது பாருங்கள் ஒரு தண்டவாளம் மாதிரி ஒரு அமைப்பு. அது மூலியமாக தான் இந்த வந்து அங்கே சென்ட்ரு பீச்சு கொண்டு போவாங்க. அந்த நடு ஆற்று வைக்க அங்கே ஆத்துவான்னு சொல்லுவோம். அந்த நடுப்பாலம் இருக்கிற இடத்த அங்கே அப்படியே நகர்த்தி கொண்டு போவாங்க பைய. இவங்க நகர்த்தி அங்கே கொண்டு போகிறதுக்கு எப்படி ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகும். அப்படி இருக்கும்போது எப்படி மார்ச்சில் வந்து பாலம் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இருந்தாலும் வேலைகள் கொஞ்சம் மும்முரமாக தான் நடக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாலத்தில் வந்து அதிகமான டூரிஸ்ட் யாரும் கிடையாது. ஏன்னா இது வந்து காலை வேலை. இதே ஒரு பத்து மணிக்கு மேலேன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இந்த இடத்துல நின்று ஃப்ரீயாக வீடியோலாம் எடுக்க முடியாது. அதனால தான் நான் காலையிலேயே வந்து இந்த வீடியோ கவர் பண்ணேன். இப்போ நம்ம அங்கே பார்த்துடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சைடு தூணெல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்கள். நம்ம அப்படியே நம்ம போய் பாலத்து நடுப்பாலத்தில் வந்து அங்கே என்ன எவ்வளோ வேலை நடந்திருக்கு, அந்த தூண் என்ன எத்தனை அமைச்சிருக்காங்க என்னங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு கொண்டு போகிற இந்த தூண்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மறுபடியும் கொண்டு வந்து தூண்லாம் வந்து ஒர்க் ஷாப்பில் வந்து இறக்கி வச்சுருக்காங்க. அந்த தூண்களையும் நம்ம பார்த்துடலாம். இதுதான் அந்த தூண் பாருங்கள், சப்போர்ட் தூண். சைடில் வந்து வர்ற சப்போர்ட் தூணோடு சேர்ந்தது. இந்த பெருசாக நீங்கள் பார்க்குறது அந்த சப்போர்ட் தூண், அதோட ஜாயிண்ட்டு தான் அந்த நீங்கள் அங்கிட்டு பார்க்குற அந்த தூண்.
அதெல்லாம் கொண்டு போய் பொருத்திட்டாங்கன்னா
இதெல்லாம் கொண்டு போய் நிறுத்திட்டாங்கன்னா அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை இதில் முடிஞ்சிடும்.
முக்கால்வாசி வேலை ஆனால் அதை பொறுத்தவரைக்கும் எப்படியும் கொஞ்சம் நாள்
அதுக்கு மேலே அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஜாயிண்ட் ஒன்று பொருத்த வேண்டியது இருக்குது. அது இன்னும் இங்கே வரலை. இதை பொருத்துனதுக்கப்புறம் தான் அதை விடுவாங்க. இப்போ காலையிலே ஒர்க் ஒர்க்கர்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே வேலைக்கு போயிடுவாங்க.
சாப்பாடு.
அங்கே அந்த பாலத்தில் தூணை வைக்கிறது ஒரு குரூப் பார்ப்பாங்க. இங்கே ஒர்க் ஷாப்பில் வந்து இன்னொரு குரூப் பார்ப்பாங்க வேலை. ரெண்டு குரூப்பாக தான் வேலை பார்ப்பாங்க. இப்போ முழுக்க முழுக்க இப்போ ஒர்க் ஷாப் வேலை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இந்த தூணை வந்து பார்ச்சில் வச்சு கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு இது இல்லை. இந்த துறைமுகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்துருப்பீங்க, என்னோட முந்தின வீடியோவில் வந்து பேஸ் கீழே வச்சுருக்காங்க. அப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு தூண் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு
இப்போ நம்ம சென்ட்ரு பிரிட்ஜ் வந்துட்டோம். சென்ட்ரு பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா அந்த தூணும் ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிருக்கு. அதுவுமே நூறு சதவீதம் முடிஞ்சிட்டான்னா கிடையாது, ஒரு ந தொண்ணூறு சதவீதம் வேலை தான் நடந்திருக்கு.
ஒரு எட்டு அடி
ஏன்னா அந்த தூணில் மேலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாலத்தை வந்து வெர்டிகலாக கிளப்புறதுக்கு உண்டான அந்த வீஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த வீஞ்செல்லாம் இன்னும் பொருத்தலை. வீஞ்சு இன்னும் பொருத்துறதுக்கு அதுவுமே நாளாகும்.
அந்த ரோப் வச்சு தான்
இப்போ இந்த சைடு இந்த இப்போ நம்ம பார்க்குற இந்த ரெண்டே ரெண்டு தூண் இருக்குது பார்த்தீங்களா சின்னதாக, அது ரெண்டு ஜாயிண்ட்டு தூண். அது அதுக்கு மேலே தான் நம்ம இப்போ பார்த்த அந்த ஜாமான்கள்லாம் அந்த தூணுகளெல்லாம் கொண்டு வந்து பொருத்துவாங்க.
விரி வந்து இந்த சைடும் இந்த சைடு
எல்லாமே பொருத்தி முடிச்சுட்டு தான் அந்த மேலே வீஞ்சுக்கு உண்டான அந்த ரோப்பு வர்ற அந்த பாக்ஸையும் வைப்பாங்க.
என்னென்னா
அப்போ வைக்கும்போது இந்த பாலம் வந்து இன்னுமே கொஞ்சம் உயரமாகவே வரும்.
இங்கே இன்னும் ஒர்க்கர்ஸ் வரல, வந்து இனி வேலையை ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்ச நாளாக
அப்படியே நம்ம கட்டடத்தை பார்க்கலாம். நம்ம கட்டடம் இது நான் தான் பெயிண்டிங் பண்ணுறேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
என்னோட வேலையிலே
அதாவது வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சுக்கோங்க.
பார்த்துக்கிறேங்க. இந்த கட்டடத்துக்கு வந்து நான் தான் பெயிண்டிங் கான்ட்ராக்டு. நான் வந்து ஒரு இந்த கட்டடத்துலேயுமே வந்து ஒரு தொண்ணூறு சதவீத வேலை தான் முடிச்சிருக்கேன்.
பெயிண்டிங் வேலை
இன்னும் பத்து சதவீத வேலைகள் பாக்கி இருக்குது. அது அவங்க எனக்கு கூப்பிட்றேன்ட்டு இருக்காங்க.
ஒரு
இந்த பாலத்தை நகர்த்தி கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு தான் என்னை கூப்பிடுவாங்க.
பெயிண்டிங் பண்ண ஆரம்பிப்பேன்.
நான் அப்படி அந்த கட்டடத்துலேயே மாதிரி பெயிண்டிங் பண்ணும்போது நான் பழையபடி உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோக்கள்லாம் தரேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க.
மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க.
தெரியும்.
இவ்வளோ நாள் நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மேலும் மேலும் உங்களோட ஆதரவுக்கு நான் எதிர்பார்த்துருக்கிறேன். சரி, அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேட்டோட நல்ல ஒரு வீடியோ ஒன்று தரேன்.
Okay, bye.
பார்க்கலாம். பாய்.